பேராசை. பாரதியார் சொல்லியிருக்காரு, ஆசைப்படுறதுன்னு முடிவாயிடுச்சுன்னா சின்ன ஆசைப்படக்கூடாது, பெரிய ஆசையாக தான் பண்ணணும், பேராசையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஆசைக்கும் ஒரு அளவு இருக்குதுல்ல, அந்த ஆசையை அளவு தாண்டும் போது பேராசையாக மாறுது. அது நல்ல பேராசையா தீய பேராசையா, நன்மையா தீமையான்னு. அப்பேற்பட்ட பேராசை சம்மந்தப்பட்ட கதை தான் இது. கதையை உங்களுக்கு விலாவாரியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ப்ளே ஸ்டோரில் buymote ஆப்புன்னு இருக்குது. அது ஒரு க்ரோசரி சம்மந்தப்பட்ட ஆப். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி அதில் தேவையான க்ரோசரி ஷாப்பை ஆர்ட்ரு போட்டு வீட்டிலேருந்தே ஆர்ட்ரு போட்டு பயன்பெறலாம். கதைக்குள்ளே போகலாமா? ஒரு ஓசைப்படாத சின்ன கிராமம். பச்சை பசேல்னு மாமரங்களுக்கு நடுவில் ராஜா அப்படிங்கிற ஒரு இளைஞன் தன்னோட தாய் கமலம், தங்கை பூஜா அவங்களோட வாழ்ந்து வந்தான். அவர்களோட ஒரே சொத்து ஒரு பழுத்த மாமரம். அதுலேருந்து கிடைச்ச பழங்களை விற்று தான் ராஜா தங்கைக்கு படிப்பு, தாய்க்கு ஆறுதலாகவும் கொடுத்தான். கிராமத்தார் அவனை பழராஜா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் தான் பேராசையோட தொடக்கம் வருது. என்னன்னு கேட்டால், ஒரு நாள் ராஜா நகரத்துக்கு பழம் விற்க போனான். அங்கே ஒரு வியாபாரி, மரம் வெட்டும் வியாபாரி, அவனை சந்தித்து வியாபாரி சொல்கிறாரு, ஏண்டா அந்த மரத்தை வெட்டி மரத்தட்டு செஞ்சால் 5 லட்சம் ரூபாய், இந்த பணம் எதுக்கு? ராஜாவின் மனதில் பணத்தோட பிம்பத்தை குறுக்கிட்டது. இந்த நேரத்தில் எச்சரிக்கையும் எரிச்சலும் அவங்களுக்கு காமிச்சுது. என்னன்னா, கிராமத்து பாட்டி அவனை தடுத்தா. ராஜா, இந்த மரம் உன் தந்தையின் வேர்வையால் வளர்ந்தது, இதை வெட்டுனா வாழ்வே சரிந்து போகும். அதை ராஜா கேட்டுக்கவே இல்லை. ஏன்னா பணத்தோட ஆசை வந்துருச்சு. பணத்தின் ஆசை எல்லாத்தையும் மறைக்கும். பாட்டி, நீங்கள் புரிய மாட்டேங்கிறீங்க, இதை வெட்டுனா தங்கைக்கு நகரத்தில் படிப்பு, நம்ம ஊரில் பெரிய வீடு. இப்போ தான் அழிவோட காட்சி. என்னன்னா, நாள் 1 ராஜா கோடாரியை ஓங்கினான். டக் டக் அப்படின்னு சவுண்டு. மரத்தோட கிளைகள் உதிர்ந்தது. பால் போன சாறு வழிந்தது. மரம் ஐயோ அப்படின்னு அலறியது போல தோணுது. நாள் 2 மரத்தின் தோலை உரித்தான். பூஜா கேட்டா, தங்கச்சி, அண்ணா மரத்துக்கு வலிக்காதா? அதுக்கு ராஜா சொல்கிறான், பேஷ், மரத்துக்கு உணர்ச்சி இல்லை தங்கச்சி அப்படின்னு. மூணாவது நாள் வேற வெட்டினா, கிரீச் அப்படின்னு சாய்ந்தது மரம். தாய் கமலம் அலறினா, இது நம்ம குடும்பத்தோட ஆத்தா, இதை கொன்னுட்டியா அப்படின்னு. பின்விளைவுகள் இதுக்கப்புறம் மரம் இறந்த பிறகு கிராமத்தார் ராஜாவை கொடூரன் அப்படின்னு திட்டினாங்க. பூஜாவோட பள்ளி படிப்பு நின்னுது. ராஜாவின் கைகள் இருந்த 5 லட்சம் ரூபாய் வெக்கத்தின் சுமையாக மாறியது. இது மனமாற்றம், மனம் மாறிட்டான். எப்படின்னா, ஒரு இரவு ராஜா கனவு கண்டான். மாமரம் வந்து பேசுகிற மாதிரி, ராஜா நீ வெட்டியது என்னல்ல உன் மனிதத்தனத்தை அப்படின்னு கனவுல. பூஜா, அண்ணா எனக்கு பணம் தா அப்படின்னு அழுதா. அதிகாலையில் ராஜா மரத்தின் அடிச்சுவட்டில் மண்டியிட்டு மன்னிக்கணும் அப்படின்னு புலம்புனான்.
இதை மீட்கணுமே, இதை சரி செய்யணுமே அப்படின்னு ராஜா முடிவெடுத்து 100 மரக்கன்றை வாங்கி நட்டான். பாட்டியிடம் முழங்காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். கிராமத்து குழந்தைங்களுக்கு பழம் = பொறுமை அப்படிங்கிற பாடத்தை சொன்னான். பழங்கிறது சாதாரணமாக கிடைக்கிது, பொறுமையாக இருந்தால் தான் பழம் கிடைக்கும். இதோட முடிவு பாடமும் என்னான்னு கேட்டால், 5 வருஷத்துக்கு பிறகு ராஜாவோட புதுமரம் பொற்காலம் காட்டின. கிராமம் மீண்டும் மாந்தோப்பு அப்படிங்கிற பெயருக்கு சொந்தமானது. கடைசியில் என்ன சொல்ல வருதுன்னா, பேராசை வேகத்தில் செல்வத்தை தேடினால் வேரோடு அழிவு வரும். பொறுமையின் பழமே நித்திய செல்வம். செல்வங்கிறது பேராசையினால் வரக்கூடாது, உழைப்புனால தான் வரணும். பொறுமையே செல்வம்.